بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, welcome back to Hadith and History of Islam. இன்ஷா அல்லாஹ் பத்ரு போரில் நடந்த அதிசயங்களும் சில சிறப்புகளை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரமலான் மாதம் பிறை 17இல் இஸ்லாமிய வரலாற்றில் நிகழ்ந்த முதல் போர் தான் பத்ரு போர். இந்த பத்ரு போரை பற்றி தெரிந்திருந்தாலும் அந்த போரை பற்றியும் அந்த போரில் அல்லாஹு தஆலா அளித்த உதவியையும் வெற்றியையும் அற்புதங்களையும் நாம் அடிக்கடி நினைவு கூர்வதன் மூலம் நம்முடைய தக்வா, இறை அச்சத்தை அதிகரித்து கொள்ளலாம், புதுப்பிச்சுக்கலாம். பத்ரு போர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கிபி 624ஆம் ஆண்டு ரமலான் பிறை 17 வெள்ளிக்கிழமையில தான் நடந்துச்சு. இந்த போருக்கான காரணம் தான் என்ன, எதனால் இந்த போர் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு வியாபார கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் குறைஷி தலைவர்களுடைய செல்வங்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த செல்வங்கள் எவ்வளோ இருக்குன்னா 50,000 தங்க நாணயங்களுக்கு குறையாத அளவு வியாபார பொருட்களும் 1000 ஒட்டகங்களில் எடுத்து செல்லப்படுது. இதை பாதுகாக்கிறதுக்கு 40 வீரர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. மக்காவாசிகளுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணுவதற்கு இது முஸ்லிம்களுக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரில் கலந்துக்கணும் அப்படின்னு யாரையும் வலியுறுத்தலை. ஏன் அப்படின்னா, வியாபார கூட்டத்துக்கு கூட நடக்க போகிற ஒரு பெரிய சண்டையாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்தாங்க. ஆனால் மாறாக வியாபார கூட்டத்துக்கு பதிலாக மக்காவோட படையினரோட பத்ர மைதானத்தில் ஒரு பெரிய அளவிலான மூர்க்கமான சண்டையும் மோதலும் நடக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல எதிர்பார்க்கல. அதனால இந்த போரில் கலந்து கொள்வது வந்து அவரவர் விருப்பம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் புறப்பட்டவர்கள் மொத்தம் 313 நபர்கள் மட்டுமே. அந்த வியாபார கூட்டமுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையோட நம்மளை தாக்குதலுக்கு வராங்க அப்படின்னு தெரிஞ்சதும் மக்காவாசிகளுக்கு தூது அனுப்புகிறாங்க. இதை மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளோட படையை நம்ம செல்வத்தை சூறையாட வராங்க, அதனால உங்கள் உதவி வேணும் அப்படின்னு மக்காவாசிகளுக்கு தூது அனுப்புகிறாங்க. இதை கேட்ட மக்காவாசிகள் அனைவரும் போருக்கு தயாராகி 1300 வீரர்களும் 100 குதிரைகள், 600 கவச ஆடைகள், இன்னும் சொல்ல முடியாத அளவிற்கு அதிகமான ஒட்டகங்களோட ஒரு பெரும் போருக்கு தயாராகி வராங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த முஸ்லிம்களிடம் 1 அல்லது 2 குதிரைகள் மட்டுமே இருந்தது. 313 போராளிகள் மட்டுமே இருந்தனர்.
60 கேடயங்களும் 70 ஒட்டகங்களும் இருந்தது. மக்காவோட படை புறப்படுறத அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல பெருமைக்காகவும் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவும் தங்கள் வீடுகளிலிருந்து முஸ்லிம்களை எதிர்க்க பத்ர் போருக்கு புறப்பட்டனர். மேலும் மக்களை அல்லாஹுடைய பாதையில் செல்வதற்கு தடை செய்கின்றனர். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 47வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய போரை எதிர்பார்க்காததுனால ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாங்க. அப்போது அவர்களோட இருந்தவர்களோட சிலருடைய உள்ளங்கள் அச்சத்தால் நடுங்கிச்சு. ரத்தம் சிந்தும்படியான போரை பயந்தனர். இவர்களை பற்றி அல்லாஹு தஆலா தன் திருமறையில், நபியே, உங்கள் இறைவன் உங்கள் இல்லத்திலிருந்து சத்தியத்தை கொண்டு உங்களை வெளியேற்றிய சமயத்தில் நம்பிக்கையாளர்களில் ஒரு கூட்டத்தினர் உங்களுடன் வர விரும்பாதவாறே போர் செய்வது அவசியம் என அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த பின்னரும் இந்த உண்மையான விஷயத்தில் அவர்கள் உங்களுடன் தர்க்கிக்கின்றனர். தங்கள் கண்ணால் காணும் மரணத்தின் பக்கமே அவர்கள் ஓட்டிச் செல்லப்படுகின்றனர் போலும். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 5-6 வசனம். அந்த கூட்டத்தில் இருந்த மற்றவர்கள் பயந்து அச்சத்தால் நடுங்கினாலும் படையின் தளபதிகளோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எழுந்து, அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய வழியில் செல்லுங்கள், நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். அல்லாஹுவின் மீது சத்தியமாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறான், மூசாவே, அவர்கள் அதில் இருக்கும் வரை ஒரு காலும் நாங்கள் அதில் செல்லவே மாட்டோம். நீங்களும் உங்கள் இறைவனும் அங்கு சென்று அவர்களுடன் போர் புரியுங்கள். நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருப்போம். அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 24வது வசனம். அதாவது இஸ்ரவேலர் வந்து நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கூறியது போல, நீங்கள் போய் போரிடுங்கள், நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கவனிக்கிறோம்னு சொன்னது போல நாங்கள் உங்களிடம் கூற மாட்டோம். மாறாக நீங்களும் உங்கள் இறைவனும் போர் புரியுங்கள், நாங்களும் உங்கள் இருவருடன் சேர்ந்து போர் புரிகிறோம் என்று படைத்தளபதிகள் கூறினார்கள். இப்படியாக போருக்கு தயாராகி பத்ரு மைதானத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ அங்கே அல்லாஹு தஆலா அதிசயத்தை நிகழ்த்துறான். பத்ரு மைதானத்தில் மக்கா காஃபிர்கள் வந்து சமதளமான நல்ல ஒரு இடத்துல கூடாரம் அமைச்சுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்துல புதைக்குழி மணல் போல சரிசமமான மணல் இல்லாத ஒரு இடத்துல இவங்க கூடாரம் போட்டிருந்தாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா அன்றிரவு வந்து மழையை இறக்கி அந்த மழை இணை வைப்பாளர்களுக்கு வந்து அடைமழையாக அவர்கள் இருந்த இடத்தை சேரும் சகதியுமாக மாற்றிவிட்டது. அதே இறை நம்பிக்கையாளர்களான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மழை மென்மையான தூறலாக இருந்தது. அம்மழையினால அல்லாஹு தஆலா முஸ்லிம்களை சுத்தப்படுத்தினான். ஷைத்தானோட அசுத்தத்தை அவர்களை விட்டும் அகற்றிவிட்டான். அங்கிருந்த மணற்பாங்கான பூமியை முஸ்லிம்கள் தங்குவதற்கு வசதியாக இறுக்கமாக்கி கொடுத்தான். புதைக்குழி மணலாக இருந்த இடத்த இறுக்கமான மணலாக சமதளமாக ஆக்கி கொடுத்தான். அவர்களின் உள்ளங்களையும் பாதங்களையும் உறுதியாக்கினான். இரண்டாவது அதிசயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட படையை ஒழுங்குபடுத்தி ஒரு சரியான நிலைக்கு கொண்டு வந்த பிறகு போர் நடக்கக்கூடிய மைதானத்தில் நடந்து சென்று, இன்ஷா அல்லாஹ் நாளை இந்த இடத்துல இவர் கொல்லப்படுவார், இன்ஷா அல்லாஹ் நாளை இந்த இடத்துல இவர் கொல்லப்படுவார் என்று தங்கள் விரலால் சுட்டி காமித்து நாளை என்ன நடக்கும் என்பதை கூறினார்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாளை நடப்பதை இன்றே கொடுத்துள்ளார். மூன்று, அவர்களுக்கு சிறு நித்திரையை ஏற்படுத்தி அல்லாஹ் உறங்கச் செய்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தருகில் தொழுதவர்களாக இரவை கழித்தார்கள். முஸ்லிம்களும் மிகுந்த நம்பிக்கையுடனும் மன அமைதியுடனும் காலையில் தங்கள் இறைவனின் நற்செய்திகளை கண்கூடா பார்த்து கொள்ளலாம் அப்படின்னுட்டு அந்த இரவை கழிக்க ஆரம்பித்தாங்க. அடுத்த நாள் ஒரு பெரிய போரே இருக்குது, நமக்கு முன்னாடி 1000 பேர் இருக்காங்க, அதனால் நாளைக்கு நமக்கு என்ன நிலை அப்படிங்கிற ஒரு அச்சத்துடனும் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா, நம்பிக்கையாளர்களே, உங்கள் மனம் சாந்தி அடைந்தவர்களாக சிறியதொரு நித்திரை உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி இறைவன் செய்ததை நினைத்து பாருங்கள். அன்றி அது சமயம் உங்கள் தேகத்தை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும் உங்களை விட்டு ஷைத்தானுடைய அசுத்தத்தை போக்கி விடுவதற்காகவும் உங்கள் உள்ளங்களை பலப்படுத்தி உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவதற்காகவும் அவனே வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்தான். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 11வது வசனம். இதன் மூலமாக இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா மழையை பொழிவிச்சு அவர்களோட இடத்தை சமதளமாக ஆக்கினான், அவர்களோட பாதத்தை வலுப்படுத்தும்படியாக செய்தான். இரண்டாவது, ஒரு சின்ன நித்திரையை கொடுத்து அவர்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுத்து மறுநாள் போரிடுவதற்கு அவர்களுக்கு பலத்தை கொடுத்தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில், நீ எனக்களித்த வாக்கை நிறைவேற்றுவாயாக, அல்லாஹுவே நீ எனக்களித்த உன் வாக்கையும் ஒப்பந்தத்தையும் உன்னிடம் கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த போரில் அதிகமான மோதல்களும் தாக்குதல்களும் கடுமையாக சூடு பிடிக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில், இக்கூட்டத்தை இன்று நீ அழிக்காவிட்டால் உன்னை வணங்குவதற்கு இப்பூமியில் யாருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹுவே, இந்த கூட்டத்தை அழிக்க நாடினால் இன்றைய தினத்திற்கு பின் உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள் என்று அல்லாஹுவிடம் கையேந்தினார்கள். அவர்கள் கரங்களை உயர்த்தியதால
அவர்களின் புஜத்தில் இருந்த தோள்பட்டையில் இருந்த போர்வை நழுவி விழுந்தது. அந்த அளவுக்கு அல்லாஹுவிடத்துல மன்றாடி கேட்டார்கள். அல்லாஹுவே உன் உதவியை தா, வெற்றியை தா என்று மன்றாடி மன்றாடி கேட்டார்கள். அவர்களின் போர்வையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரி செய்து அல்லாஹுவின் தூதரை போதும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து வானவர்களுக்கு கட்டளையை பிறப்பித்தான். 5. அல்லாஹு தஆலா வானவர்களை இறக்கி இந்த பத்ரு போருக்கு உதவி செய்தான். நபியே, உங்கள் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன், ஆகவே நீங்கள் நம்பிக்கையாளர்களை உறுதிப்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டு நிராகரிப்பவர்களுடைய உள்ளங்களில் நாம் திகிலை உண்டு பண்ணுவோம் என்று கூறி நம்பிக்கையாளர்களை நோக்கி, நீங்கள் அவர்களுடைய பிடரிகளின் மேல் வெட்டுங்கள். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 12வது வசனம். மேலும் தன் தூதருக்கு அல்லாஹு தஆலா அறிவிக்கிறான், உங்களை பாதுகாக்குமாறு நீங்கள் உங்கள் இறைவனிடம் வேண்டிய போது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய 1000 வானவர்களை கொண்டு நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று அவன் உங்களுக்கு பதிலளித்தான். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 9வது வசனம். இந்த போர்ல வானவர்கள் ஒவ்வொரு போராளிகளுக்கு பின்பும் நின்று அவர்களுக்காக உதவி செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட தலையை தாழ்த்தி பின்பு உயர்த்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல நற்செய்தி அடைந்து கொள்ளுங்கள், இதோ ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் புழுதிகளுடன் காட்சியளிக்கிறார், அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்துவிட்டது, இதோ ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையின் கடிவாளத்தை இழுத்து வருகிறார், அவர் உடம்பில் புழுதி படிந்திருக்கிறது என்று கூறினார்கள். நீங்கள் எரியும் பொழுது உண்மையில் அதை நீங்கள் எரியவில்லை, எனினும் அதை நிச்சயமாக அல்லாஹ் தான் எறிந்தான். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 17வது வசனம். இந்த வசனத்துல குறிப்பிட்ட மாதிரி பொடி கற்கள் நிறைந்த மண்ணை அள்ளி எதிரிகளின் முகத்தை நோக்கி எறிந்தார்கள். அந்த மண் கற்கள் எல்லாமே எதிரிகளோட கண், தொண்டை, வாய் என்று அனைத்து வழியாகவும் உள்ளே சென்றது. இதை தான் அல்லாஹு தஆலா இதை நீங்கள் செய்யவில்லை, நானே செய்தேன் என்று கூறுகிறான். முஸ்லிம் எதிரியை தாக்க பின்தொடர்ந்து செல்லும் பொழுது அவர் சாட்டையை தூக்கினாலே எதிரில் இருப்பவர் காயமடைந்து கீழே விழுறாங்க. முஸ்லிம் எதிரியை பார்க்கும்போது அந்த எதிரி மூக்கு அறுக்கப்பட்டு முகம் பிளக்கப்பட்டு மல்லாந்து விழுகிறார். அவனது உயிர் முற்றிலும் பிரிகிறது. இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபாக்கள் போய் சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நீங்க உண்மையை தான் சொல்றீங்க, அது மூன்றாவது வானத்திலிருந்து அல்லாஹு தஆலா இறக்கிய உதவியாகும். மற்றொரு முஸ்லிம் கூறுகிறார், நான் ஒரு எதிரியை வெட்டுவதற்காக அவனை பின்தொடர்ந்து போய் என் வாளை தான் நான் உயர்த்தினேன், ஆனால் அதற்கு முன்னாடியே அவனது தலை கீழே விழுந்தது, எனவே வேறு யாரோ அவனை வெட்டிட்டாங்க, நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கூறுகிறார்கள்.
இது அனைத்துமே அவர்கள் கையை ஓங்குவார்கள், அங்குமார்கள் அவர்களை வெட்டி வீழ்த்துவார்கள். இவர்கள் சாட்டையை உயர்த்துவார்கள், அங்கு மலக்குமார்கள் அதை முடித்து வைக்கிறார்கள். இவ்வாறாக இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹு தஆலா மலக்குமார்கள் மூலமாக உதவியை இறக்கினான். அல்ஹம்துலில்லாஹ், இப்படியாக இந்த போர் எதற்காக ஆரம்பித்தது, எப்படி முடிந்தது, எப்படி அல்லாஹுவோட அருளும் உதவியும் வெற்றியும் முஸ்லிம்களுக்கு கிடைத்தது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதத்துல தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஜகாத்துல் ஃபித்ர் எனப்படும் நோன்பு பெருநாள் கொடையும் இந்த ஆண்டு தான் கடமையாக்கப்பட்டது. இதர பொருட்களுக்குரிய ஜகாத் எனப்படும் மார்க்க வரிகளோட அளவுகளும் இந்த ஆண்டு தான் விவரிக்கப்பட்டது. பத்ரு போர்ல கிடைத்த மாபெரும் வெற்றிக்கு பின் ஹிஜ்ரி 2 ஷவ்வால் மாதத்துல கொண்டாடிய நோன்பு பெருநாள் தான் முஸ்லிம்களுக்கு தங்கள் வாழ்நாளில் கிடைச்ச பெருநாட்களில் முந்தியதும் மிகச் சிறந்ததுமாகவும் இருந்தது. அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றி எனும் கிரீடத்தை அணிவித்த பின்புதான் அவர்களுக்கு அவன் வழங்கிய இந்த பெருநாள் எவ்வளவு அதிசயமானது, அதிசயத்தக்கது. தங்கள் இல்லங்கள்ல இருந்து வெளியேறி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே என்று சப்தமிட்டு கூறியவர்களாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் தொழுத அந்த தொழுகையின் காட்சிதான் எவ்வளவு அற்புதமானது. சுபஹானல்லாஹ். இந்த விஷயத்தை நம்ம படிக்கும்போது கேட்கும்போதே நம்ம உடம்புல ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவின் உதவியையும் அளவிலா அருளையும் பெற்ற முஸ்லிம்களின் உள்ளங்கள் அல்லாஹுவின் மீது அன்பு கொண்டன. அவனது நேசத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள துடியாய் துடித்தது. இதைத்தான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல நினைவூட்டுறான். நீங்கள் பூமியில் மக்காவில் வலுவிழந்த வெகு குறைந்த தொகையினராக இருந்து உங்களை எந்த மனிதரும் எந்த நேரத்திலும் பலவந்தமாக திடீரென தாக்கி விடுவார்களோ என்று நீங்கள் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்த சமயத்துல அவன் உங்களுக்கு மதீனாவில் இடமளித்து தன் உதவியை கொண்டு உங்களை பலப்படுத்தினான். மேலும் நல்ல உணவுகளை உங்களுக்கு அளித்ததையும் நினைத்து பாருங்கள். இதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக. அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 26வது வசனம். இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமிக்க ரமலான்ல இந்த பிறை 17ல இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு போர் வந்து இஸ்லாத்துல நடந்திருக்கு. அதுவும் முதல் போர். ஒரு இஸ்லாத்தோட வெற்றியும் இஸ்லாம் இன்னும் அழியாம பரவிக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணமும் இது இந்த போர்லேருந்து தான் ஆரம்பிச்சது. அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய உதவியையும் வெற்றியையும் கொடுத்து நம்மளை
சிறப்பிச்சிருக்கான். இன்ஷால்லா அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுவோட நல்ல அடியார்களாக எந்த பாவமும் இல்லாத ஸ்வர்க்கவாதியாக ஆகிறதுக்கு இன்ஷால்லா நம்ம ஆவண செய்வோம். இந்த நாட்களில் இந்த பிறை 17ல் சிலர் சொல்கிற மாதிரி சில திக்ருக்களை கூறுங்க, 313 முறை திக்ருக்களை கூறுங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதது. இன்ஷால்லா இந்த நாளில் இந்த பிறை 17 நம்ம திருப்பி பார்க்கணும். பத்ரு போர் பற்றின வரலாறு தெரிஞ்சுக்க இன்ஷால்லா முனையணும். இதை மீட்டி பார்க்கறதன் மூலமாக நம்ம இறை அச்சத்தை தக்குவாவை அதிகப்படுத்திக்கலாம். அல்லாஹ் மேலே அதிகமான ஈடுபாடோட குர்ஆனை ஓதி நல்ல அமல்களை செய்து இந்த ரமலான் மாதத்தின் கடமைகளான
நோன்பு, ஜக்காத், ஃபித்ரா இவற்றை நிறைவேற்றிவிடுங்கள்.
அல்லாஹுவிற்கு பயந்து நல்லடியார்களாக இருக்கவும் இன்ஷால்லா சுவனவாதிகளாக ஆகுவதற்கும் இன்ஷால்லா அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.